ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் ஒர்க் அவுட்டுக்கு ரெடியாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வார்ம் அப் பண்ணி ஒர்க் அவுட் ஸ்டார்ட் பண்ணலாம். இன்னும் நமக்கு வந்து 5 நாள் தான் இருக்குது. இன்றைக்கி வந்து 25வது நாள் ஸ்டார்ட் ஆகுது. நம்மளுக்கு சேலஞ்ச் 1 மந்த் சேலஞ்ச் முடிய போகுது. இன்னும் ஒரே வாரம் தான், அதான் 5 நாள் தான் இருக்குது. கம்ப்ளீட் பண்ணிவிட்டு வெயிட் செக் பண்ணி பார்க்கலாம், எவ்வளோ weightloss பண்ணியிருக்கோம் அப்படின்னு. ஓகேவா? இன்னைக்கு 5 இல்லைன்னா 4 ஒர்க் அவுட் பார்க்கலாம். நீங்களும் ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருங்க. ஓகேவா? எப்படியோ அடிச்சு பிடிச்சி நம்ம 25வது நாள் வந்தாச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஆப்ஸுக்கு தான் இன்னைக்கு ஃபுல்லாக ஒர்க் அவுட்டுமே ஆப்ஸுக்கு மட்டும் தான் நம்ம பண்ண போகிறோம். ஏன்னா கேர்ள்ஸுக்கு பார்த்தீங்கன்னா வயிற்றுல தான் அதிகமாக ஃபேட் இருக்கும், கையெல்லாம் ஒல்லியாக இருக்கும், வயிறு மட்டும்தான் சதை ரொம்ப மசிலாக இருக்கும். அதனால இன்னைக்கு ஃபுல்லாக நம்ம வயிற்றுக்கு தான் பண்ண போகிறோம். ஓகேவா? நீங்கள் வந்து சரிங் பண்ண லேடிஸாக இருந்தீங்க அப்படின்னா ஒர்க் அவுட்லாம் ரொம்ப ஹெவியாக பண்ணாதீங்க. 2 இயர்ஸ் அதனால 3 இயர்ஸ் ரெஸ்ட் விட்டு நீங்கள் ஹெவி ஒர்க் அவுட் ஸ்டார்ட் பண்ணலாம். ஜம்பிங் ஒர்க் அவுட்லாம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஸ்லோவாக நார்மலான ஒர்க் அவுட், வாக்கிங் பெஸ்ட்டு. ஓகேவா? நீங்கள் நம்ம ஒர்க் அவுட் ஸ்டார்ட் பண்ணலாம். ஆப்ஸுக்கு ரெடியா? நம்ம வந்து வெயிட்ஸ் எதுவுமே எடுக்கணும்னு தேவையில்ல. வீட்டில் இருக்கிற அந்த மாதிரி சின்ன சின்ன பொருளை வச்சு தான் நம்ம ஒர்க் அவுட் பண்ண போகிறோம். நீங்கள் வந்து வாட்டர் பாட்டில் இருந்துச்சுன்னா அது பெரிய வாட்டர் பாட்டிலாக இருந்தாலும் சரி, நிறைய தண்ணி நிறுத்தி இந்த மாதிரி கையில் பிடிச்சிக்கோங்க. இந்த மாதிரி காலை வந்து மடக்கிக்கோங்க. மடக்கிட்டு நம்ம எந்திரிக்கும் போது வாட்டர் பாட்டில் மேலே தூக்கணும், இந்த மாதிரி. ஓகே, உங்களால் எந்திரிக்க முடியலன்னா நீங்கள் வந்து காலை இதில் தான் அட்டாச் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி காலை லாக் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்திரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது வந்து 3 செட் இல்லைன்னா 4 செட் 15 டைம் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் இங்கே வச்சுக்கோங்க. வாட்டர் பாட்டில் அப்படி வச்சுட்டு கை வந்து இந்த மாதிரி வச்சுக்கணும். இப்போ இப்படி இந்த பக்கம் இந்த பக்கம் பண்ணணும்.
வந்து 3 செட் போதும். உங்களால் 15 டைம் பண்ண முடியலன்னா 10 டைம் பண்ணுங்க. Okay, stop. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கால் ரெண்டு மேலே தூக்கிக்கோங்க. ஒரு கால் இறக்கி இப்படி வந்து 10 டைம் பண்ணுங்க. 10 டைம் 4 செட் பண்ணிடுங்க. ஓகேவா? அடுத்து நாலாவது ஒர்க் அவுட் பார்க்கலாம். இன்னைக்கு நான் வந்து 5 ஒர்க் அவுட். ஓகேவா? முடிஞ்சால் 5 பண்ணுங்க, இல்லைன்னா நீங்கள் 4 ஒர்க் அவுட் பண்ணுங்க போதும். நாலாவது ஒர்க் அவுட். நாலாவது ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு கால் 3 இல்லைன்னா 4 செட் பண்ணுங்க. 15 டைம் பண்ண முடியலன்னா நீங்கள் 10 டைம் பண்ணால் போதும். லாஸ்ட் ஃபைனல் ஒர்க் அவுட் பார்க்கலாம். லாஸ்ட் ஃபைனல் ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா இது பார்க்கும்போது ஈஸியாக இருக்கும், பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். எப்படியாவது அடிச்சு பண்ணிடுங்க. நம்ம வந்து சைடு பிளாங்க் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி சைடாக இருந்துக்கோங்க. இந்த இடுப்பு இருக்கு பார்த்தீங்களா, அது கீழே டச் பண்ணி மேலே எழுந்திருக்கணும். வந்து நீங்கள் 10 டைம் பண்ணால் போதும். 10 டைம் 3 செட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஆப்போசிட்டில் பண்ணணும்.
ஓகே, இது வந்து 3 செட் பண்ணிடுங்க. 10 டைம் பண்ணால் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒர்க் அவுட்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. ஓகே, இன்னும் நம்ம நாளைக்கு ஒர்க் அவுட் பார்ப்போம். நாளைக்கு வந்துச்சுன்னா நம்மளுக்கு இன்னும் 4 நாள் தான் இருக்குது. எல்லாம் 1 மந்த் முடிய போகுது. 1 மந்த்து சேலஞ்ச் ஒர்க் அவுட் முடிஞ்சதும் நீங்கள் weightloss பண்ணியிருக்கீங்களா? ஃபுட்லாம் கரெக்டாக எடுத்தால் தான் weightloss ஆகும். ஃபுட் ஜங்க் ஃபுட்லாம் கட் பண்ணிடுங்க. எவ்வளோ weightloss பண்ணியிருக்கீங்க? என்னோட ஒர்க் அவுட்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்களா? கண்டினியூஸ் பண்ணுறீங்களா? ஒர்க் அவுட்டில் weightloss ஆகுதா? ஏன்னா நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நாளைக்கு பார்க்கலாம்.